அடியாயி, என்னம்மா இது உல்லாசமா நடந்து வந்து ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டா?
பாப்பாவுக்கு அசதி போல இருக்கு.
இருக்காதா பின்ன? ஏய் எந்திரடி, கிணத்துல போய் தண்ணி இறைச்சி எனக்கு வெந்நீர் போடு, நான் குளிக்கணும்.
நானும் தான் குளிக்கணும்.
எந்திரடி, ரெண்டு பேருக்கு வெந்நீர் போடு. என்னம்மா இது, இவ்வளவு திமிரு பாத்தியா அவளுக்கு? நான் சொல்றேன், காதுலயே போட்டுக்காம உட்கார்ந்துருக்கான். ஏய், இப்ப எந்திரிக்க போறியா இல்லையா?
இது என்னடி அதிசயமா இருக்குது, குத்துக்கல்லாட்டம் குந்திக்கிட்டே இருக்காளே.
அதானே, என் குரலை கேட்டாலே கொலை நடுக்க எடுத்து ஆடுறவ எதுத்தாப்புல நின்னு இந்த கத்து கத்துற சமஞ்ச பொண்ணு மாதிரி குனிஞ்ச வேலை நிமிராம இருக்காளே. இதுக்கெல்லாம் காரணம் புரியுதா உனக்கு?
என்னடி இது?
இப்ப வெளிய போயிட்டு வந்தால அங்க எவனோ எவனோ இவளுக்கு காய்கால் கொடுத்திருக்காங்கம்மா.
கண்டிப்பா இருக்கும். இல்லன்னா இடிச்ச புளியாட்டம் இப்படி இருமாந்து உட்கார்ந்துருப்பாளா?
இருமாப்பா, இவளை சாத்துற சாத்துல இவளோட சேர்ந்து இவளுக்கு தாய்கால் கொடுத்தவங்களும் சாய வேண்டாம். ஏய், வாங்கின அடி உதையில உன் கண்ணை மறைச்சிருச்சா? யாருகிட்ட நீ உன் கருணை பார்வையை காட்டுற?
பல்ல கடிக்கிறாடி, பல்ல கடிக்கிறாடி, நரநரான்னு கடிக்கிறாடி, நரநரான்னு கடிக்கிறாடி. எந்திரிக்கிறாடி, எந்திரிக்கிறாடி, பின்னால வாடி, பின்னால வாடி.
ஏமா பின்னால பின்னால பண்ணி இழுக்கிற?
அவன் மூஞ்சி என்னமோ மாதிரி ஆயிட்டு வந்துடி. பல்ல வர நரநரான்னு கடிக்கிறான்.
கடிச்ச
அது ஏறிக்கிட்டுடி.
எது?
பேய்
பேய் பேயா இருக்குமோன்னு நம்ம கொஞ்சம் பயந்தா அவ ரொம்ப இல்ல பயமுறுத்துறா. இப்ப பாரு சொல்றேன், விடமா கைய.
இங்க இருந்து சொல்றேன்.
அடியே மரியாதையா சொல்றேன், கிணத்துல தண்ணி இறைச்சி நீ எனக்கு வெந்நீர் போடல, உன்னை துண்ட துண்டமா வெட்டி உப்பு கட்ட போட்டுருவேன். போடி. ஏய், என்ன பாக்குற? வெட்டி போடுவேன். இப்ப நான் சொன்னதை செய்வேன். போடி. பாத்தியாமா, பேய்க்கு மெத்த கேக்குது.
அதானே, மத்த பேய்ங்க முருங்கை மரத்துல ஏறும், இந்த செத்த பேய் மெத்தையில ஏறிக்கிட்டு இருக்க.
அது மட்டுமா? பாருங்க பாருங்க,
அடியே, அவ காலாட்டத்தை பாத்தியாடி?
அதத்தான் பார்க்க சொன்னேன். இப்ப பாரு, அவ ஆற்ற கால முறுக்கி அடுப்புல வச்சு வாட்டி போடுறேன்.
அடியே கிட்ட பாவாதடி.
விடுமா, என்ன திமிரு இவளுக்கு, காலை ஆட்டு.
அடி பாவி.
ஆத்தா எம்மாடி, அடிய நொறுங்கி போச்சடி. உனக்கு ஏதாவது அடி
அடி கிடக்கட்டுமா? அம்மா, இது அதேதாம்மா.
எது பேய்?
நீ சொன்னியே அதேதாம்மா, அதேதான்.
நான் தான் அப்பவே சொன்னேனேடி, பதக்குன்னு இந்த உதவாங்கத்துக்கு முன்னால ஒத்துக்கப்படாத. நீ தாயையும் நம்ப மாட்டே, பேயையும் நம்ப மாட்டே.
இனி நம்பாம என்னம்மா பண்றது? என்னம்மா இது கதையா இருக்கு? மாச கணக்கா ஒருவேளை சோத்த போட்டு இவ சரீரத்தை ஒடுக்கி வச்சிருக்கோம். நாக்கு தள்ளுற மாதிரி நங்குன்னு ஒரே உதையில நம்ம ரெண்டு பேரையும் சாச்சு விட்டாளே.
சாச்சி விட்டாளே.
பேய் சேட்டை இல்லைன்னா இந்த தெம்பு இவளுக்கு வருமா?
வருமா?
அம்மா சீக்கிரம் எந்திரிமா, எந்திரிமா, போய் கோடங்கிய கூட்டிட்டு வாமா. ஆமா ஆமா, சீக்கிரம் போமா, கோடங்கிய கூட்டிட்டு வா.
ஐயோ, என்னால ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியாது.
அப்படி சொல்லாதம்மா, அவ ரொம்ப உக்கிரமா இருக்காமா.
ஐயோ, இந்த குட்டி பேய் கத்தி இருக்குடி. நல்லா படிச்சீங்களா?
படிச்சம்மா. அம்மா பசிக்குதுமா.
காலையில இட்லி எடுத்து வைக்கலடா, இப்பதான் நேரம் ஆயிடுச்சு இல்ல, ஒரு வழியா ராத்திரி சாப்பிட்டுக்கலாம்.
சரிம்மா.
ஆமா, படிச்சுட்டு வந்த 10 பிள்ளைங்க பசிக்குதுங்குது. ஒரு வழியா ராத்திரிக்கே சாப்பிட்டுக்கலாம்னா அது எப்படி இந்த பிள்ளைங்க?
இதுகளை குடுக்கறதுக்கு இப்ப எங்கிட்ட எதுவும் இல்லையேம்மா.
ஒண்ணுமில்ல
இல்லம்மா.
எங்கெல்லாமோ கிடக்க வேண்டியது எப்படி எல்லாமோ இருக்கு, எப்படி எல்லாமோ இருக்க வேண்டியது இப்படி எல்லாம் இருக்கு. இப்ப இதுகளை குடுக்கறதுக்கு வீட்டுல ஒண்ணுமில்ல.
என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதும்மா.
என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், அது எதுல இருக்குங்கிறதும் எனக்கு புரியும். வாங்க. திருநெல்வேலி அல்வா,
திருநெல்வேலி போச்சுடி.
மணப்பாறை முறுக்கு, கமால்.
அடியே மணப்பாறையும் போயிடுச்சே.
என்னம்மா இது, திருநெல்வேலி போச்சு மணப்பாறை போச்சுன்னு?
திருநெல்வேலி அல்வாவும் மணப்பாறை முறுக்கும் போச்சுன்னு. ஐயோ, மைசூரும் போய்கிட்டு இருக்கே.
மைசூர் பாக்கு.
ஏண்டி இந்த வெறும் பிள்ளைங்க திங்கிறதுக்கு அல்வாவும் முறுக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன்.
பின்ன வேற யாருக்கு?
எங்களுக்கு.
உங்களுக்கு. வளர்ற குழந்தைங்களுக்கு கொடுக்காம நல்ல பழைய கோட்டை பொதிகால மாதிரி உப்பி ஊறி கிடக்குற. இதுக்கு மேல திருநெல்வேலி அல்வா வேறயா? வெளுத்துல போயிடுவேன்.
ஏண்டி யார பார்த்து பொதிகாலைன்னு சொல்ற?
உங்க அம்மா இருக்காளே, அவளை தான் பார்த்து சொன்னேன்டி.
ஏம்மா ரெண்டு பேரையும் டீ போட்டு பேசுறாமா?
ஜாக்கிரதை, இப்பதானே படுத்துக்கிட்டே கொடுத்தேன். நின்ன நிலையில விட்டு ரெண்டு பேரும் சேதற தேங்காய் மாதிரி சில்லு சில்லா சேதறி போயிடுவீங்க.
அம்மா, என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஒண்ணு அவ சாகணும், இல்ல நான் சாகணும்.
அடியே, எங்க போறது? அடியே, அடியே, உனக்கு எதுக்குடி, உனக்கு எதுக்குடி?
விடுமா என்ன, அவ என்ன பேச்சு பேசுறா பத்தியா?
ஐயோ, அவ பேய் பிடிச்ச பேசுறாடி.
அவளை உயிரோட விட்டு வச்சா தரமா பேய் அவளை புடிச்சிட்டு இருக்கும். இந்த உலக்கையால ஒரே போடு போட்டு அவளையே ஒழிச்சுட்டா அவளை சேர்ந்த பேயும் ஒழிஞ்சு போயிடும் இல்ல. இப்ப என்ன செய்யற?
அடியே, வேண்டாது. அடியே, அருவாள் எடுத்துட்டாடி.
ஏய், என்னன்னு சொல்றீங்க இப்போ? அட என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏண்டி உரலு, உன் மவ என்னமோ உலக்கைய தூக்கிட்டு குதிச்சானே, என்னடி அது? யாரடி மிரட்டுறா? அப்புறம் என்னமோ அவ சாவணும் இல்லாட்டி நான் சாவணும் சவால் வர விட்டா இப்ப அந்த சவாலை ஏத்துக்கிட்டேன். 6 சாவு 100 சாவு அனுப்படி உன் மவளை இறங்க சொல்றி போனவளே. ஏய் என்னடி, வீட்டுக்குள்ளே போட்டு பாத்துருவோமா இல்ல நடு தெருவுக்கே போயிடுவோமா? நான் எங்க வர தயார்.
நீ எங்கேயும் போக வேண்டாம் தாயே, அவ ஏதோ தெரியாம வளர்த்தா. நீ உள்ள போ கண்ணு.
என்னமோ கடக்கு கடக்குன்னு பார்த்தா ரெண்டு பேரும் சர்க்கஸ் குரங்கு மாதிரி ஜம்பிங் பண்றானுங்க. அடியே, எந்த குண்டச்சி மவளோ என்ன உப்பு கண்ட போடுறேன்னு சொன்னாலே எவர் எவர்?
நான் சொல்லல.
சொன்ன பயம் அவளுக்கு சொன்ன இருந்தா வர சொல்லிடு முன்னால. உப்பு கண்டம் போடுறாளாம் இல்ல, அவளை அப்படியே சத சதையா செதுக்கி வத்தல் போட்ட காய வச்சிருற மரியாதைய காலம் தள்ளுங்க.
ஏண்டா இந்த கத்து கத்துற?
ஐயோ, நான் ரொம்ப நேரமாவே சாதாரணமாவே கத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க கத்துற கத்தல என் கத்தல் காதுல விழ மாட்டேங்குது. நான் வெறும் ஆம்பளை தானே, உங்களுக்கு சமமா கத்த முடியுமா? அக்கா பசிக்குதுக்கா, சோறு போடுக்கா.
பசிக்குதா? இங்க வாடா, இங்க வந்து தொலை. அட பாவி பையன் மவனே, உனக்கு நல்லது பண்ண நினைச்சு தாண்டா இந்த பேய கட்டி வச்சு நான் பெரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, பசியில என்னால பேச கூட முடியல. நீ நல்லா தின்னுட்டு இந்த கத்து கத்துற, சோறு போட சொல்லுக்கா.
போடா சாவுடா, பசியிலேயே சாவு, எல்லாம் உன்னால வந்த வேறதானே. சாவுடா நீ சாவு.
ஆமா, உங்களை பசியால சாவ சொன்னது யாரு?
இந்த வார்த்தையை கேட்கறது யாரு?
நான் தான். பசிதான் கண்ணை மறைக்கும் பயமுமா கண்ணை மறைக்குது.
எனக்கு புறவிலேயே ரெண்டும் உண்டு.
இனிமேலாவது தைரியமா நில்லுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் உங்களை பட்டினியால சாவ சொன்னது யாரு?
கூட பிறந்த அக்கா. நீயே சொல்லு, இந்த வார்த்தையை சொல்லாமா?
சொல்றா.
ஏன் சொல்றா?
சிங்கம் தூங்குனா சிற்றெரும்பு கூட மூக்குல ஏறுமா?
அப்ப சிங்கத்துக்கு தும்மல் வராது?
சோத்து பிண்டங்கிறது சரியா இருக்கேன். நான் எதுக்காக சொல்றேன், உமக்கு எதிரையா சந்தேகம் வர்றதுப்ப புரிஞ்சுக்கையா?
இதெல்லாம் வரக்கூடாது.
பிறந்தவன் கோழையானா பிறந்தவன் கூட அப்படித்தான் சொல்லுவா. ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என்னத்தையா சுகத்தை கண்ட?
கல்யாணத்துக்கு முன்னால வீட்டுக்குள்ளேயே சோறு தின்னுகிட்டு இருந்த, இப்ப திண்ணையிலேயே தின்னுட்டு அங்கேயே கிடக்குற.
கிடக்குறல்ல. இப்படி ஒரு வாழ்க்கை வேணுமா? இவ்வளவு பெரிய வீட்டுல பாலும் சோறும் தின்னுபிட்டு தனித்தனியா விட பிச்சை எடுக்கிற நேரத்திலேயாவது புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பிச்சை எடுக்கலாம். தில் இருந்த வாயா என் கூட.
வரேன்னு.
ஏலே, நீ அவ பின்னால போனே பிச்சை எடுத்து தான் சோறு திங்கணும்.
ஆமா, இங்க மட்டும் என்ன வாழுது? தினம் வெளியில நின்று தானே சோறு கேக்குறேன். இங்க அக்கா பசிக்குதேன்ற, அங்க அம்மா பசிக்குதேன்னு, அவ்வளவுதானே வித்தியாசம். நீ வா போலாம்.
ஏலே, கடைசியா சொல்றேன், கூட பிறந்த அக்கா வேணும்னா என் பேச்ச கேளு.
யோ, நானும் கடைசியா சொல்றேன், கட்டின பொண்டாட்டி வேணும்னா என் பேச்ச கேளு.
இவ என்னடா பெரிய பொண்டாட்டி, என்கிட்ட பணம் இருக்கு, நான் நினைச்சா இவள மாதிரி 1000 பேரை உனக்கு கட்டி வைப்பேன்.
இவ என்னைய பெரிய பணக்காரி பிசாசு, என்கிட்ட அழகு இருக்கு. நான் தெருவுல போனேன்னா 1000 பேர் என் பின்னால வருவான்.
இந்த மாதிரிலாம் அசிங்கமா எல்லாம் பேசக்கூடாது. இப்ப என்ன நடந்து போச்சுப்பா? நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன். வா போலாம்.
ஏலே, அவ பின்னால போயிடுவியா நீ?
போக்கா, உனக்கு அவளை பத்தி ஒண்ணும் தெரியாது. நீ வேணும்னா அவளை தனியா தெருவில் அனுப்பிச்சு பாரு, நிச்சயமா பின்னால் 1000 பேர் போவான். அப்புறம் நான் 1000த்தில் ஒருவனா தான் இருக்கணும். அதோட ஒழுங்கா நானே போயிடலாம். நீ வா போலாம்.
ஏய் ஏலே, நன்றி கெட்ட பயலே, நான் உன் கூட பிறந்திருக்கேன்டா. இத்தனை வருஷமா வடிச்சு வடிச்சு கொட்டி இருக்கேன்டா. உனக்கு போட்ட சோத்த குவிச்சு வச்சிருந்தா புதிய வலையை விட பெரிய வலையா இருக்குண்டா. என் பேச்ச மீறி நேத்து வந்தவன் அவ பின்னாலே என் ஓடுறேன். ஏய்
ஏய், இவ்வளவு நாளும் பொம்பளை பிள்ளைங்களை தான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ கைக்கு வசந்த ஆம்பளை பிள்ளை பத்தி கை நீட்டுறேன். என்னதான் அவர் உனக்கு தம்பியா இருந்தாலும் இன்னொருத்திக்கு புருஷனாகி நிக்கிறாரு, அவரையும் அடிக்க போறேன்.
எங்க அக்காவையா கை நீட்டி அடிச்ச நீ, உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டு சரித்திரத்துல உனக்கு ஒரு இடம் உண்டு.
போங்க மாடிக்கு.
அம்மா, பொறி கலங்கி போச்சம்மா.
ஐயோ,
பேயர அறந்துட்டாமா.
அவளே பேய்தாடி.
அம்மா,
ஐயோ,
இப்ப போங்க உள்ள, நான் கதவை தட்டுற வரைக்கும் வெளியே வரக்கூடாது. அதுக்கேடையில ஆத்தா கூப்பிட்டா அக்கா அதட்டினான்னு போறீங்க.
யாருக்கும் பயப்பட மாட்டேன். கதவை தட்டலாமா? ஒரே ஒரு தடவை தொடலாமா?
ஐயோ ஐயோ, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இப்பவா அருவாளை தூக்கிக்கிட்டு புலி மாதிரி மிரட்டின, இப்ப பூனை மாதிரி வந்து நிக்கிறிய. இந்த பொம்பளைங்களே இப்படிதான், நானும் இப்படிதான். ஆமா, இப்ப இப்படியே நின்னுகிட்டே இருக்க வேண்டியது தானே?
உட்காரலாமே. முதல்ல நீங்க உட்காருங்க.
நீ எனக்கு என்னமோ தெரியல, கையெல்லாம் நடுங்குது. எப்படி இப்ப இல்ல, என்னன்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பாட்டு பாடு.
ஐயோ, எனக்கு ஒன்றும் தெரியாது.
தினம் ரேடியோல எத்தனை பாட்டு வைக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பாட்டு பாடு.
சரி, நான் பாடுறேன். ஆனா யாராவது கூட பாடினா தான் எனக்கு வரும்.
இப்ப பாடுறதுக்குன்னு இந்த நேரத்துல நான் போய் ஒருத்தனை கூட்டிக்கிட்டு வர முடியுமா?
ஏன் நீங்க பாடுங்க.
எனக்கு தெரிஞ்ச பாட்டா இருந்தா பாடுவேன்.
ஐயோ, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. தினம் ரேடியோல 10 வாட்டி வைப்பாங்க.
பாடு.
நீங்க சிரிக்கப்படாது. Mummy mummy modern bread. நீங்க பாடலையே.
இதா இதுல சேர்ந்துக்கலாமே.
Mummy mummy modern bread.
புரதம் செறிந்தது,
Mummy mummy modern bread.
Vitamin நிறைந்தது,
Mummy mummy modern bread.
போஷாக்கு அளிப்பது,
Mummy mummy modern bread.
எங்கும் கிடைப்பது. டிங் டிங் டிங். நேயர்களுக்கு ஒரு அறிவிப்பு. அடுத்த நிகழ்ச்சி சில வினாடிகளில் தொடர்.